அதே வீடு, அதே உழைப்பு, ஆனா வளர்ச்சியே இல்லையா? காரணம் வாசலா கூட இருக்கலாம். எல்லோருக்குமே நல்ல வீடு கட்டி நல்ல வசதியாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பெரிய கனவாக இருக்கும். இருந்தாலும் கஷ்டப்பட்டு வீடு கட்டி குடி போனாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு காரணமே தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருப்போம். இதற்கு காரணமே நாம் வீடு கட்டும் திசை தானாம். அது சரியாக இருந்தாலே அனைத்தும் சரியாக இருக்குமாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கிழக்கு திசை வாசல்தான் லக்ஷ்மி வாசம் அதிகமாக இருக்கும் திசை என்று சொல்லப்படுகிறது. சூரியன் முதலில் உதிக்கும் திசை கிழக்கு. அதனால் ஒளி, சக்தி, புதுமை, தெளிவு போன்றவை அந்த திசையோடு இணைக்கப்படுகின்றன. காலையில் சூரிய ஒளி நேரடியாக வீட்டுக்குள் விழும்பொழுது மனதில் சுறுசுறுப்பு உருவாகும். உடல் இயக்கம் சீராகும். நாள் முழுக்க ஒரு தெளிவான எண்ண ஓட்டம் கிடைக்கும் என்பதும் இந்த நம்பிக்கையின் அடிப்படை. அதனால்தான் பழைய காலத்து வீடுகளில் கூட வாசலை கிழக்கே வைத்திருந்தனர். இந்த கிழக்கு வாசல் கொண்ட வீட்டில் இருப்பவர்களுக்கு பணவரவு மெதுவாக ஆனாலும் நிலையாக வரும். தேவையில்லாத செலவுகள் குறையும். குடும்பத்தினருக்குள் புரிதல் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. வேலை தேடும் காலத்தில் வாய்ப்புகள் தானாக வந்து சேர்வது போல ஒரு சூழல் உருவாகும். தொழில் செய்வோருக்கு நம்பிக்கை தரும் தொடர்புகள் கிடைக்கும். கடன் சுமை மெதுவாக குறையும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. குறிப்பாக காலை நேரங்களில் வீட்டுக்குள் நுழையும் ஒளி மன அழுத்தத்தை குறைத்து முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்க உதவுகிறது என்று அனுபவ ரீதியாக பலர் கூறுவார்கள். இதற்கு மாறாக வாசல் சரியான திசையில் இல்லாத வீடுகளில் என்ன நடக்கிறது என்று வாஸ்து பார்வையில் சொல்வது சற்று கவனிக்க வேண்டியது. வடமேற்கு அல்லது தென்மேற்கு திசை வாசல் கொண்ட வீடுகளில் செலவு அதிகரித்து சேமிப்பு தங்கி நிற்கும். முயற்சி செய்தாலும் எதிர்பார்த்த பலன் தாமதமாக வரும். குடும்பத்தினரிடையே சிறிய விஷயங்களுக்கே மனஸ்தாபம் உருவாகும் என்று நம்பப்படுகிறது. இது உடனடியாக பெரிய பிரச்சனையாக தெரியாமல் மெதுவாக மன அமைதியை குறைக்கும் வகையில் செயல்படும் என்பதே முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. மேலும் வாசல் திசை மட்டுமல்ல, அந்த வாசல் எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பது முக்கியம். கிழக்கு வாசல் இருந்தும் முன் வாசல் முன் குப்பை, உடைந்த செருப்பு, கலைந்த பொருட்கள் இருந்தால் நல்ல பலன் முழுமையாக கிடைக்காது என்று கூறப்படுகிறது. வாசல் சுத்தமாகவும் திறக்கும் போது சத்தம் இல்லாமலும் நல்ல காற்றோட்டத்துடன் இருந்தாலே அந்த திசையின் பலன் முழுமையாக செயல்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. வாசல் முன் தினமும் ஒரு விளக்கு ஏற்றுவது கூட மனதில் ஒரு நேர்மறை உணர்வை உருவாக்கும். இப்போ வாசல் கிழக்கில் இல்லையே, என்ன செய்வது என்ற கேள்வி பலருக்கும் வரும். அதற்காக வீட்டை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதே வாஸ்து கூறும் நடைமுறை. வாசல் முன் வெளிச்சம் அதிகமாக வைத்தல், காலை நேர சூரிய ஒளி வீட்டுக்குள் வருமாறு ஜன்னல் அமைத்தல், வாசல் பகுதியில் சுத்தம் மற்றும் ஒழுங்கை கடைபிடித்தல் போன்ற சிறிய மாற்றங்களினாலும் மனநிலையையும் வாழ்க்கை ஓட்டமும் மாறத் தொடங்கும் என்று நம்பப்படுகிறது. சில நேரங்களில் நம்பிக்கைதான் முதலில் கதவை திறக்கும். இவை அனைத்தும் பாரம்பரிய நம்பிக்கைகளின் அடிப்படையில் சொல்லப்படுபவை என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அறிவியல் ஆதாரங்களால் முழுமையாக நிரூபிக்கப்பட்டவை அல்ல என்றாலும் வீட்டில் சுத்தம், ஒளி, ஒழுங்கு, மன அமைதி ஆகியவை இருந்தால் வாழ்க்கை எளிதாகும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை.